கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா, ஒரு சட்டங்கள் தர்மங்கள் ஏதுமில்லை, அதில் நான் சக்கரவர்த்தியடா.
சிவாஜி கணேசன் நடித்த வசந்த மாளிகை திரைப்படத்தின் ஐம்பத்திரண்டாவது பொன்விழா ஆண்டை முன்னிட்டு மதுரையில் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆனதையொட்டி சிவாஜி ரசிகர்கள் தியேட்டர் முன் குவிந்து உற்சாக கொண்டாடினர்.
ஓ மானிட ஜாதியே, மனிதர்களே, நீங்கள் தேவர்களாகலாம், மதுவிருந்தால் போதும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் சிறந்த திரைப்படமான வசந்த மாளிகை ஐம்பத்திரண்டு ஆண்டுகளுக்கு முன் வெளிவந்த காதல் காவியமான இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன். ஏன்?
இந்நிலையில் வசந்த மாளிகை திரைப்படம் வெளியாகி ஐம்பத்திரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்த நிலையில் அதனை கொண்டாடும் விதமாக மதுரையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. முன்னதாக இரண்டாயிரத்து பதிமூன்று மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் மீண்டும் வெளியானது. இதனையொட்டி மதுரை சிம்மக்கல்லில் உள்ள திரையரங்கில் காலை முதலே சிவாஜி ரசிகர்கள் வெகுவாக திரண்டனர். இன்றைய காலகட்ட நடிகர்களின் படம் வெளியாவது போல் பேண்டு வாத்தியம், பட்டாசு, பாலபிஷேகம், ஆட்டம் பாட்டம் என அமர்க்களம் செய்து சிவாஜி ரசிகர்களின் செயல் பிரமிப்பில் ஆழ்த்தியது.
மங்கையரே, நீங்கள் தேவதையாகலாம், மனமிருந்தால் போதும்.
அங்கு இருந்த சிவாஜியின் கட் அவுட் மீது ஏறி பிரம்மாண்ட மாலையை மாட்டிவிட்டு பின் கட் அவுட் உச்சியில் நின்று சிவாஜி கணேசன் வாழ்க என்ற கோஷங்களை ரசிகர்கள் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து சிவாஜி புகைப்படத்திற்கு பால் அபிஷேகம் செய்து சூடம் காட்டி ஆரத்தி எடுத்தனர்.
டாக்டர் சிவாஜி, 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 சிவாஜி.
மதி இருந்தால் போதும் அன்று, மதுவிருந்தால் போதும் இன்று. எது இருந்தால் போதும்? மது இருந்தால் போதும்.
பின் அங்கு வந்திருந்த சிவாஜி ரசிகர் முதியவர் ஒருவர் சிவாஜியின் பாடலை பாடியவாறு சிவாஜி ரசிகை ஒருவருடன் சேர்ந்து நடனம் ஆடினார். சிவாஜியின் வசனங்களை அவரது குரல் பாணியில் பேசி அசத்தி காட்டிய அந்த ரசிகர் சிவாஜி போல சிரித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். திரைப்படத்தை காண ரசிகர்களுடன் பெண்களும் வந்திருந்ததால் இன்றளவும் வசந்த மாளிகை கொண்டாடப்படுவதற்கு சான்றாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், சிவாஜி ரசிகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன். ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன்? ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், பல எண்ணத்தில் ஏந்துகின்றேன். ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன்? ஏன் ஏன் ஏன்? வெறும் வெட்டங்கள் ஓடட்டுமே, இந்த கொக்குக்கு தேவை கூறிய மூக்கினில் சிக்கிடும் மீன் மட்டுமே, இதன் தேவைகள் வாழட்டுமே. ஏன் ஏன் ஏன்? கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா, ஒரு சட்டங்கள் தர்மங்கள் ஏதுமில்லை, இந்த சக்கரம் சுற்றுதடா. அதில் நான் சக்கரவர்த்தியடா.